மறந்ததை விட்டுருவோம்.
ஒரு பயலுக்கு ஒன்று இந்த புதுசாக ஒரு கடை வச்சேன், டீ கடை.
அப்புறமா அப்புறமா கேட்கலாமா? அது இறக்கட்டும்.
ஆ, அப்புறம் சொல்லிக்கலாமா?
ம்
முத்து போட்டு பார்க்கணும். அந்த இடத்துல இனி ஒரு பிள்ளை எதுவும் பிரச்சனை இருக்கா?
தாய் ஈஸ்வரி தாயி குடிச்ச துண்ணூரில் இந்த மகளுக்கு தெய்வ ஒத்தாசை இருக்காத்தா? தெய்வம் வெத்தலைக்கு வரலையடி தாயி. திண்ணூரில் வாங்க. வெத்தலைக்கு வரலைனாவே துண்ணூருக்கு வராது எப்போவுமே. அது வெத்தலைக்கு வரணும். நான் இந்த சாமி நீங்கள் வணங்குறீங்கன்னு சொன்னாத்தே இந்த துண்ணூறு ஒரே மாதிரி இருக்கும். உடஞ்சிருக்கா?
உடையலை.
உடஞ்சிருக்கு பாருங்கக்கா,
கீறி இருக்குல்ல.
விலகி இருக்கு பாருங்க. தெய்வம் இது வந்து விலக விலகக்கூடாது.
தெய்வம் எங்கே வச்சுது?
ஏன்னா வெத்தலையில் நான் சொல்லலைனாவே எனக்கு தெரியும் துண்ணூறு நிற்காதுன்னு.
எங்கே வச்சு சாமி?
சரியா? அது இந்த திண்ணூறு விலகக்கூடாது. சரி, இருந்தாலும் அந்த தெய்வ ஒத்தாசையில் இருக்கா அப்படின்னு திருப்ப கேட்குறேன்.
தாயே வந்து வந்து உத்தரவு சொல்லணும்.
அத்தா தாயி,
நல்லா வீட்டு தெய்வம் எங்கே வச்சு
நீங்கள் ஆனால் தெய்வமே கெதின்னு சொல்கிற மகன். நீங்கள் சொல்கிற வார்த்தை எப்போயுமே தெய்வத்தை மட்டும்தான் சொல்லுவீங்க. சரியாக்கா?
தெய்வம் தானே. தெய்வம் இல்லைன்ட்டு அந்த இடத்துல நாங்கள் இல்லையே. தெய்வம் தான் எங்களுக்கு துணை.
சா உங்கள் நீங்கள் கல்யாணம் பண்ணுறப்ப சாதகம் பார்த்தாங்களா? நீங்கள் கல்யாணம் பண்ணுறப்ப
ஜாதகம் பார்த்துருப்பாங்க.
இவங்க பார்க்கல.
நாகதோசை இருந்திருக்கு.
ம்.
சரியா?
யாருக்கு?
ஆமாம்.
பொண்ணுக்கா பயலுக்கா?
நம்ம சோவிலா இருக்குன்னு சொல்கிறேன்.
ம்
நாகதோஷம் புருஷனுக்கோ பொண்டாட்டிக்கோ யாருக்கோ ஒருத்தருக்கு நாகதோஷம்.
ம்
சரியா? நான் கூப்பிட்றப்ப மன உருகி நீங்கள் சொன்னீங்களா அம்மாத்தையும் கும்பிடுவீங்க, ஆத்தான்னு கூப்பிடுங்க. மகன் வந்து உங்கள் பிரச்சனையை சொல்லட்டும், தெரிஞ்சது தெரியும்னு சொல்லுங்க, தெரியாது கூப்பிடுவோமா? உள்ள உருகி கூப்பிடுங்க. ஆத்தா ஈஸ்வரி தாய் மாரி தாய் ஏழைக்கு இறங்குனம்மா, கூப்பிட்ட உரலுக்கு ஓடி வர தாய் பத்தினி தலைக்காரி, இந்த மாளுக்கு என்ன பிரச்சனை?
தாயே வாடி தாயே, எங்க தாத்தா அம்மா வா
தீராத பிரச்சனையை தீர்த்து வைக்கணும். செய்வனே பில்லி சூனியா அங்காளி பங்காளி தொல்லை, அடுத்த வீட்டு தொல்லை, எதிரிக தொல்லை, மாண்டவ தொல்லை, எதா இருந்தாலும் என் மகளுக்கு தீராத பிரச்சனையை தீர்த்து வைக்க வரணும். மன நிம்மதியை கொடுக்கணும், மன நிறைவை கொடுக்கணும். துன்பமே வாழ்க்கையில் வந்து உட்காந்த மகளுக்கு என் தாய் தீர்த்து வைக்கணும். வாயிட்டு கூப்பிடுதா இப்போத்தே அம்மான்னு சொன்னேன்.
வா தாயே,
வாத்தா சரி.
ஆத்தா ஈஸ்வரி ஏழைக்கு இறங்கி வா, கூப்பிட்ட உரலுக்கு வா.
வா இறங்கி வா தாயே, வா வந்து இறங்கி சொல்லு தாயே,
ஆத்தா ஈஸ்வரி தாய் கட்ட அவுத்தரி, எந்த செய்வன பில்லி சூனியா அங்காளி பங்காளி தொல்லை, அடுத்த
மாறி தாயே.
தாயே
வீட்டு தொல்லை, எதிரிக தொல்லை, மாண்டவ தொல்லை, எதுவாக இருந்தாலும் தீர்த்து வைக்கணும்.
தாத்தா
ஆத்தா ஈஸ்வரி வா, மன உருகி வா.
வந்து தீர்த்து வைக்கணும் தாயே, வந்து சொல்லணும்
ஆத்தா நிம்மதி இல்லாத பிள்ளைக்கு என் தாய் நிம்மதியை கொடுக்க வரணும்.
தாயே.
தாயே.
தெய்வமே கெதின்னு வாழ்கிற பிள்ளைக்கு வரணும். ஆத்தா ஈஸ்வரி கட்ட அவுத்தறிஞ்சிட்டு வா.
வார்த்தை உன்னை நம்பி வந்திருக்கிறான் தாயே,
எதுவாக இருந்தாலும் என் பிள்ளைக்கு மன நிம்மதியை கொடுக்க வரணும். அந்த மனையில் என்னத்தான் நடந்துக்கிட்டு இருக்கு எனக்கு தெரியாது தாய், உனக்கு தெரியுமில. வாங்க எங்கள் அம்மா
வந்து சொல்லணும்
அம்மா வாத்தா.
கட்ட அவுத்தறிஞ்சிட்டு வாத்தா. ஆத்தா ஈஸ்வரி வா, என்னை பெத்தம்மா ஏழைக்கு இறங்கி வா.
தாயே, வந்து சொல்லுவா.
உன் வீட்டு எதிர்த்தாப்புல பத்தினி மரம் இருக்காத்தா?
ம்.
சொல்லுதாயி.
இருக்குது.
அந்த தெய்வத்தை வணங்கிட்டு வரியா?
ஆமா, கும்பிடுவோம்.
அந்த பத்தினி மரத்தை கும்பிட்டு வரியா தாயி?
கும்பிடுவான்.
அதை கும்பிட்டு வா.
ரெண்டு மரம் இருக்கு, எந்த மரம் தெரியலையே.
உன் வீட்டு முன்னாடி இருக்க பத்தினி மரத்தை வணங்கி வா.
எந்த மரமும் ஒரு மரம்னு சொல்லி
அடுத்த
வீட்டு மரத்தை போய் கும்பிடணும்.
சரியா?
அடுத்த வீட்டு மரம் இருக்குல்ல.
மரமா இந்த இதுக்குள்ள இருக்குல்ல.
சரியா தாயி?
சரி.
பத்தினி மரம் உன் வீட்டுக்கு முன்னாடி இருக்கா இல்லையா?
இருக்குது.
வேப்ப மரம், வேப்ப
உங்க இடத்துல இருக்கா?
அதை வணங்கி வா.
ஆமாம், இங்கிட்டு இருக்கு. நாங்கள் இப்போ உண்டாக்கி இருக்கிறோம் வட்டி வாசல்.
ஆ, உண்டாக்கிறதா கும்பிட்டுட்டு வா.
சரி தாயி, உன் வீட்டு வாசல்ல அவ இருக்கான்றதை தான் நான் சொல்றேன்.
ஆமாம், இருக்கிறா.
ம்.
பத்தினி மரமா நிக்கிறா உன் தெய்வம், அந்த தெய்வத்தை நீ கும்பிட்டு வான்னு சொல்றேன், புரிஞ்சுக்க.
ஆ சரி.
சரியா தாயி? ஆத்தா ஈஸ்வரி தாயி ஏழைக்கு இறங்கி வா, கூப்பிட்ட உரலுக்கு ஓடி வா. ஆத்தா ஈஸ்வரி மன உருகி வா, துன்பமே வாழ்க்கைன்னு சொன்ன பிள்ளைக்கு வரணும்.
வா தாயே, தாயே தாயே வந்து உன்னை நம்பி வந்துட்டா தாயே வந்து சொல்லணும்.
ஆத்தா கட்ட அவுத்தறிஞ்சிட்டு வா ஆத்தா. ஆத்தா ஈஸ்வரி தாய், அந்த மகன் என்ன நினைச்சு வந்திருக்கேன் எனக்கு தெரியாது, உனக்கு மட்டும்தான் தெரியுமா.
வச்சுதான் வந்து சொல்லு தாயே.
உள்ள உருகி வா ஆத்தா, அந்த மகன் உள்ளத்துல உள்ளது அப்படியே வந்து தச்சுருவா சொல்லுவார். ஆத்தா ஈஸ்வரி கட்ட அவுத்தறிஞ்சிட்டு வாடி தாயி.
வா தாயே இந்த சொல்லு தாயே. ஆத்தா இந்த சொல்லு.
மனையில நிம்மதி இல்லை தாயி.
ஆமாம்
சரியா? வறுமையும் கஷ்டம் வாட்டி எடுக்குது என் பிள்ளைய.
ஆமாம்
சரியா? துன்பமே வாழ்க்கைன்னு இப்போ போயிடுச்சு கொஞ்ச நாளாவே.
ஆமாம்.
சரியா?
ஆ
வலிச்சுக்க தொடச்சுக்கினே போகுது மனையில, எதுவுமே உட்கார மாட்டேங்குது.
ஆமாம். எதுவுமே இல்லை.
பத்து ரூபா என் கணவன் கையில வருமானத்தை இல்லாம பண்ணிவிட்டேன்.
ம் சரி.
சரியா? உழைச்ச மயன்.
ம்.
சரியா?
ஆ
இன்னைக்கு பத்து ரூபா வந்தால் நாளைக்கு பத்து ரூபா இருக்காது.
ஆ
நான் எப்படி வாழ்வின்னு கேட்டுட்டேன். இந்த பிள்ளைகளுக்கு யாரு கஞ்சி ஊற்றி இந்த பிள்ளைகளுக்கு நல்லது கெட்டது பாப்பான்னு கேட்குற. மனையிலே இப்போ நிம்மதி இல்லாமல் ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டை வம்பு வந்துக்கிட்டே இருக்குது.
ம்.
சரியா தாயி?
ஆ ஆமாம் ஆமாம்.
உண்மையா பொய்யா? சரியா தாயி?
ம்
சண்டை வம்பு வந்துக்கிட்டே இருக்குது, தேவையில்லாத சண்டை வம்புதே வருது.
ம்.
சரியா? மனசுல வந்து க என்ன பண்ணுறேன்னு தெரியல, எப்படி பொழைச்சி இந்த பிள்ளைகளை நம்ம கரையை தோணும் நிற்கிற உண்மையா பையா?
ஆமாம், அப்படித்தான் நினச்சிருக்கோம்.
ம் மனையில் ஒரு ஒரு பொட்டு தங்கம் வச்சு எடுக்க முடியாது உன்னால்.
இல்லை.
தொடச்சிக்கிட்டு இருக்கணும் வீடு.
ஆமாம்
விற்கிற விலைவாசிக்கு என் பிள்ளையை நான் எப்படி கரையேற்றின்னு கண் கலங்கி போய் நிற்கிறத்தா.
ஆமாம்.
சரியா?
ம்
உழைப்புடா வந்து என்ன செய்யறதுன்னு தெரியல, எதை செஞ்சால் வெற்றி அடையும்னு தெரியல.
ம் ம்
சரியாத்தா? பத்து ரூபா போட்டு ஒரு தொழிலை செஞ்சு இருபது ரூபா எடுப்போம்னு பார்த்தா அதுவும் மோசந்தே. ஒரு இடத்துக்கு வேலைக்கு போனாலும் அதுவும் மோசந்தே.
ம் ம்
சரியா? என்ன பண்ணுறதுன்னு தெரியல, மனையில துன்பமே வாழ்க்கைன்னு வந்துட்டேன்.
ம் ம்
ம் சொல்லுத்தா.
என்னத்தை நாங்கள் சொல்றது?
போய் பிழைச்ச இடத்துல அந்த பயலை எங்கிட்டு ஓட்டி விட்ட?
என்னதாயி?
ம்
ஆமா, சின்ன பயலை.
மன நிம்மதி இல்லை. உன் பிள்ளையோட கிரகம் வந்து சரியில்லை.
ம்.
தலைநாளில் பிறந்த மேனுக்கு கிரகம் சரியில்லை.
ம்.
ம்.
சரியா தாயி?
ஆ
கிரகக்காரன் சரியில்லை தாயி.
சரி.
ஆமா, இப்போ ஒரு பிழைக்க போன இடத்துல ஆளே காணாம விட்டாங்களே கொலையேசுல.
ம் என்ன தாயி?
ம்.
என் பிள்ளை இருக்குது, ஓடி ஒளியலை.
இருக்கு இருக்கு.
சரியா?
ம்.
கோவத்தில் இருக்குது.
ம்.
வரும் தா, வராதுன்னு நினச்சிக்கிட்டு இருக்காதே.
ம்
இருந்துட்டு வந்துருச்சு, வந்துருச்சு, கூட்டியாந்துருச்சு.
ம் சரியா?
ஆ.
கோவத்துலதே இருந்த பிள்ளை.
ம். ஆ.
சரியா? அது கிரகம் சரியில்லை.
ம்.
அது ஒரு நூல் பிடிச்சி நீ கட்டி வைக்க முடியாது.
ம்.
ம்.
ஒரு நேரத்துக்கு ஒரு சொல்லு சொல்லும், ஒரு நேரத்துக்கு ஒரு பேச்சு பேசும்.
ம்.
ஆமாம்.
ஆமா, அப்படித்தான்.
சரியா?
ம்.
தலைனால பிறந்த பிள்ளைக்கு கிரகக்காரன் போட்டு ஆட்டிக்கிட்டு உட்காந்துருக்கேன்.
ஆ
ம்.
தலையை பிடிச்சி ஆட்டிக்கிட்டே இருக்குது.
ம்.
ம்.
என்ன சொன்னாலும் ஒரு நேரம் தான் கேட்குது, மறு நேரம் நீ என்ன சொல்கிறது நான் என்ன செய்கிறேன்ட்டு போயிடும்.
ஆமாம்.
ம். அதுக்கு மிஞ்சின யாரும் இல்லையே.
ம் பேசவே முடியாது உன் பிள்ளைகிட்ட.
ம். ஆ பேச முடியாது.
சரியா தாயி?
ம்.
பேசி ஜெயிக்கவே மாட்டேன் நீனு. என்ன செய்யறது? இன்னைக்கு இன்னும் நாலு வருஷம் போனால் கல்யாணம் பண்ணணுமேன்னு கேட்ப. இப்படி தெரிஞ்சா நான் என்ன பண்ணுவேன்னு கேட்பேன்.
ம். ம்.
ம்.
சரியா தாயி?
ஆ.
மனசுல நிம்மதி வேணும்னு கேட்குற. என் பிள்ளை நல்லா இருந்தாத்தே நான் நல்லா இருக்க முடியும்னு கேட்குற.
ஆ.
அது கஷ்டப்படுறப்ப நான் என்ன பண்ணுவேன்னு கேட்டுட்டேன். வருமானமும் இல்லை வீட்டில் இப்போ.
ஆமா.
சரியா தாயி?
ம்.
எல்லாமே முடக்கத்துல தான் கிடக்குற.
ம்.
அண்டின வீடு அடுத்த வீடு எல்லாமே உனக்கு பகையாத்தே இருக்கணும்.
ம்.
உறவாக இருக்க முடியாது.
ம்.
ஒரு நாளைக்கு உறவாக இருந்தால் மறுநாள் அவங்களே பகைச்சிட்டு போயிடுவாங்க.
ம்.
உண்மையா பொய்யா? ம்
உண்மைண்டா உண்மைண்டா இல்லைண்டா இல்லைன்னு தெரியும்.
நல்லவ மாதிரியே பேசுகிறாங்க.
என்னத்தா?
நல்லவ மாதிரியே பேசுகிறாங்க. அப்புறம் அப்படி.
ஆமா.
அதைத்தேன் சொல்றீல.
அவங்க மனசு அவங்க மனசுல
ஆ.
ஒரு நாளைக்கு
இருக்கிறத நம்ம திறந்துருக்கோம்.
ஆ.
நல்லவ மாதிரி பேசுவாங்க, மறுநாளுக்கு நீ கூப்பிட்டா கூட திரும்பிக்கிட்டு எனக்கண்ணன்னு போயிடுவாங்க.
ம்.
அது அவங்க இருக்கிறாங்க.
ம்.
ம்.
சரியா தாயி?
ஆமாம்.
வீட்டுக்கிட்ட வந்து நல்லவங்களே இல்லை, யாரை நம்பி நீ பேச மாட்ட.
ஆ.
சரியா?
சரி.
தா உண்டு தா வேலை உண்டு சட்டி முட்டியை விலைக்கு கஞ்சியை காய்ச்சி கொடுத்து விதியோ வரலும் வீட்டுக்குள்ள கிடப்போன்னு நினைப்ப.
ஆமாம்.
யார் வீட்டுக்கும் போகக்கூடாது, போனால் வம்பு வேணாம் தானாக வரும்னு சொல்லுவேன்.
ம்.
சரியா தாயி?
ஆமாம்.
மனையில் மன நிம்மதி இல்லை தாயின்ட்ட. என் பிள்ளைகளுக்கு நல்ல ஒரு வேலையை கொடு, என் பிள்ளைகளுக்கு நல்ல படிப்பு செல்வத்தை கொடு, அது நல்லா இருக்கணுமே தாயின்னே நீ வணங்கி வர்ற.
ம்.
சரியா? என் புருஷனுக்கு கை நிறைய வருமானத்தை கொடுன்னு கேட்குற.
ம்.
ஆனால் ஒன்றும் இல்லை. இன்னைக்கு ஆயிரம் ரூபா வந்தால் விரையம் செலவு வருது உனக்கு, நிறையா விரைய செலவு வருதுதா.
அது வருது.
தேவையில்லாத விரைய செலவு பண்ணிவிடுவ.
ம்.
ஏன் வரவே கூடாத விரைய செலவு தானாக தேடி வரும் விரைய செலவு. சரியா? இன்னைக்கு வந்து என்ன தாயி பண்ணுவி, யார்கிட்ட போய் நிற்பி, யார் எனக்கு எதுவும் பண்ணியிருப்பாங்களா, இல்லை ஏன் குடும்பம் இப்படி இருக்குன்னு கேட்ப.
ஆமாம்.
சரியா தாயி?
ஆ.
உன் மனையில் எந்த செய்வன பில்லி சுண்டியம்லாம் இல்லை.
ஆ.
உன் பிள்ளையோட கிரகக்காரையை போட்டு உன் குடும்பத்தை ஆட்டிக்கிட்டு உட்காந்துருக்கேன்.
ஆ.
இந்த பிள்ளைக்கு தான் அடிக்கடி முடியாம வருது, அது என்ன காரணம்?
சரியா? கிரகத்துக்காரனே சொல்லியில தாயி, உன் பிள்ளை கிரகத்துக்குத்தே இப்படி ஆட்டுதுன்னு சொல்லல, உன் குடும்பத்தை போட்டு ஆட்டுதுன்னு இப்போ என்ன சொன்னி?
ம்.
இருந்தா அதான்.
கிரகக்காரனே ஆட்டுறேன்னு சொல்லிட்டேன். உன் மனைக்கு எந்த செய்வனும் இல்லை, புள்ளி சூனியமும் இல்லை.
ஆ.
சரியா?
ஆ.
யாரும் வம்புக்கு வந்தால் கூட விலகிட்டு போயிடுவேன்.
ம்.
யாரையும் எதுக்க மாட்டேன்.
ஆ.
ஏற்று பேசுறதுக்கு வழி இல்லை. அவங்க வேலையை அவங்க பார்க்கட்டு, நம்ம வேலையை நம்ம பார்ப்போன்னு போவேன்.
ஆமாம்.
சரியா?
ம்.
ஆட்டையும் அடிச்சுக்கிட்டு நிற்க மாட்டேன், மூச்சுக்கிட்டு நிற்க மாட்டேன்.
ம்.
சரியா தாயி?
ஆ.
உன் பிள்ளை தலைநாளில் பிறந்த பிள்ளையோட கிரகம் போட்டு ஆட்டுது. இப்போ கேளுதாயி, நீ கேட்டு வந்த வரத்தை கேளுதா,
வேற
கேளுதாயி.
வீட்டில் என்ன வேறு என்ன இருக்கான்னு நல்லா பார்த்து சொல்லுமா.
அதை தேனே தாய் சொல்லி உனக்கு செய்வன இல்லைன்னு சொல்லிட்டீலத்தா.
ம்.
ம் கிரகக்காரன் போட்டு ஆட்டுறேன்னு சொல்லியில தாயி. உன் பிள்ளையோட கிரகனையும் போட்டு ஆட்டிக்கிட்டு உட்காந்துருக்குது.
எவ்வளோ நாளைக்கு இருக்கும்?
நான் தீர்த்து தரேன் தாயி, இந்த தாயிட்ட வந்துட்டேல, நான் தீர்த்து வைக்கிறேன் புடிதாயி.
தீர்த்து கொடுக்கணுமா தாயி?
ம்.
தீர்த்து கொடுக்கணும் தாயி.
மாறி.